ஒரு ஊரில் ஒரு அப்பாவும் ஒரு பையனும் இருக்காங்க. இந்த பையனுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கோபம் வர்ற குணம் இருக்குது. இதை எப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுக்கெடுத்தாலும் கோபம், எரிச்சல் படுறது, அப்புறம் டக்கு டக்குன்னு எரிஞ்சு விழுந்து பேசுகிறது, யார் கூடயும் சரியாக சேராமல் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது, இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட ஒரு மகன். இதை பார்க்குற அப்பாவுக்கு இதை எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு தோணுது. அவரோட மகனை கூப்பிட்டு ஒரு பை நிறையா ஆணி தர்றாரு. ஆணியும் ஒரு சுத்தியிலையும் தந்து, தம்பி உனக்கு அதிகமாக கோபம் வருது, அதுக்கு நான் சொல்கிற வழிமுறையை நீ வந்து செயல்படுத்தினா உன்னோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன சொல்கிறாருன்னா, நான் உனக்கு பை நிறையா ஆணி கொடுத்துருக்கேன், இந்த ஆணியை உனக்கு எப்பப்போ கோபம் வருதோ அப்பப்போ போய் வெளியே போய் நம்ம வீட்டில் வெளியில் இருக்கிற வேலியில் போய் ஒரு ஒரு ஆணியாக வந்து நீ அடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பையனும் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டு இந்த ஆணியை அடிக்க ஆரம்பிக்கிறான். மொதல் நாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 தடவை கோவப்பட்டிருக்கான். 40 ஆணியை அவன் அடிக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் இந்த ஆணிகளை பார்த்துட்டு இல்லை நம்ம எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணுன்ட்டு கோவப்படுற குணத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிட்டே வர்றான். பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் 35 ஆகுது, மூணாவது நாள் 30 ஆகுது. இப்படியே கொஞ்ச நாளில் அவன் ஆணி அடிக்கிற அந்த ஒரு சுச்சுவேஷனே இல்லாத அளவுக்கு அவன் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டே இருக்கான். அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறான், இந்த மாதிரி எனக்கெல்லாம் இப்போ வந்து கோவம் வர்றதில்லப்பா, வந்தாலும் நான் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, நீ எப்பப்போ கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறியோ அப்பப்போ நீ அடித்த ஆணியெல்லாம் போய் எடு அப்படின்னு சொல்கிறாரு. சரின்ட்டு அதையும் சரின்னு சொல்லி அதையும் எடுக்க ஆரம்பிக்கிறான். கடைசியாக எல்லா ஆணியையும் எடுத்ததுக்கப்புறம், அப்பா எனக்கு வந்து இப்போ கோவமே வர்றதில்ல, நான் வந்து மாறிட்டேன் அப்படின்னு அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறான். இதை கேட்ட அவங்க அப்பா சந்தோஷமா, சரிப்பா ரொம்ப சந்தோஷம், ஆனால் வா நான் உன்கிட்ட உன்னை காட்டணும் அப்படின்ட்டு வெளியே கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போய் அந்த வேலியை காட்டுறார். உனக்கு ஞாபகம் இருக்கா இந்த வேலி எவ்வளோ அழகாக இருந்தது, ஆனால் இப்போ இருக்கிற நிலமையை பாரு, வேலி ஃபுல்லாமே ஓட்ட ஓட்டையாக இருக்குது. இதுலேருந்து உனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்ல விரும்புகிறேன்னா, ஒரு ஒரு தடவையும் யார் மேலேயாவது கோவப்பட்டு அவங்கள ஏதோ ஒரு தகாத வார்த்தையில் திட்டினாலோ இல்லை அவங்கள அடித்தாலோ அந்த காயம் அப்படின்றது அவங்க மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த வேலியில் இருக்கிற ஓட்டைகள் மாதிரி அவங்களோட மனசில் இருக்கிற அந்த காயம் அழியவே அழியாது. நீ எத்தனை முறை போய் நான் என்னைய மன்னிச்சுக்கோங்க, நான் இந்த மாதிரி தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு நீ கேட்டாலும் அந்த காயம் வந்து ஆறாமல் உள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த கதையிலேருந்து நம்மளும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அனாவசியமாக கோவப்படுறது வந்து யாருக்குமே நல்லது இல்லை. கோவத்தை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோவப்படுறத முழுசாக நிறுத்திடுங்க. கோவப்படுறதுனால நமக்கு வந்து நஷ்டம்தானே தவிர லாபம் கிடையாது.